Trichy Surya அவர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அது வந்து உங்கள் தலைவரை ஏதாவது ஒரு விமர்சித்ததாகவும்.
சம்பந்தமே இல்லாமல் தேவையில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழரையும் மிக மிக மோசமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நீங்கள் பேசுறது தப்பு இல்லை, ஆனால் உங்களுடைய பேச்சு துப்பு இருக்கான்னு கேட்குறாரு, அருகதை இருக்கான்னு கேட்குறாரு, மான மரியாதை இருக்கா, மானங்கெட்டத்தனம் அப்படின்னு பேசுகிறாரு. உண்மையிலே எனக்கு வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. ஒரு பெரிய வரலாற்றுக்கு, ஒரு தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர், சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர், அவருக்கு இப்படி ஒரு பிள்ளையா? அப்போ உங்கள் நோக்கம் என்ன? கொள்கையா, பதவியா, அதிகாரமா, பணமா, என்ன? உங்க அப்பாவுக்கே ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிற மகனாக நீங்கள் இருப்பதே ஒரு சாபக்கேடு. சங்கத்தமிழன் வந்து எங்காவது சாதி பேரை குறிப்பிட்டாரா? இந்த சாதிக்காரர்கள் என்று பெருமை பேசினாரா? சங்கத்தமிழன் எங்கேயுமே சாதியை பற்றி குறிப்பிடாத பொழுது நீங்க உங்களுக்கு பத்து பேர் வந்தா எனக்கு பத்து பேர் வருவாங்க, உங்க ஜாதியை எங்க ஜாதியை போட்டு பார்த்துக்கலாமான்னு கேட்குறீங்கன்னு சொன்னா ஒரு பகை உணர்ச்சியை தூண்டி இந்த சமூகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற சாதி கலவரத்தை ஏற்படுத்துகிற நோக்கத்தோடு பேசிய திருச்சி சூர்யாவை தூங்குறதுக்கு நேரம் இல்லாம, உணவு உண்றதுக்கு நேரம் இல்லாம, கார்லே சாப்பிட்டுக்கிட்டு கார்லே தூங்கிக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு தியாக வாழ்க்கையை எனக்கு தெரிந்து சமீப காலத்திலே vajubai திருமணம் பண்ணிக்கல. இவர் இந்த பிஜேபியிலே அவர் தகுதி இல்லாம தான் திருமணம் பண்ணிக்காம இருந்தாரா? modi தகுதி இல்லாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட modi யை தான் நீ தலைமை ஏற்றுக்கிட்டு இருந்தீங்களா? அவங்க ஐம்பத்தாறு இஞ்சி வச்சிருக்கேன்னு சொன்ன modi ஒரு ஆம்பளையா இல்லைங்கிறத தெரிஞ்சுதான் நீங்க தலைமை ஏற்றுக்கிட்டீங்களா? என்ன பேச்சு இதெல்லாம், அற்பத்தனமான பேச்சு. கல்வி கிடைக்காத மக்களுக்கு கல்வி கண்ணை திறந்த கர்ம வீரர் kamarajar திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தார்.
அவர்
அனைத்து தகுதியும் அனைத்து ஆண்மையும் இருந்தும் இந்த மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிற இதுதான் ஆண்மை. இந்த ஆண்மைக்கு எவனாவது நிகர் நிற்க முடியுமா? எங்க தலைவரை புரிஞ்சுக்கிறதுக்கு பத்து பிஹெச்டி படிக்கணும். ஏய், நான் சொல்றேன் திருச்சி சூர்யாவை உனக்கு நான் சொல்றேன், இவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ண வேண்டிய குற்றவாளி.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். THE FIRE தமிழனின் நேர்காணல். இன்றைய நேர்காணலில் வழக்கறிஞர் திரு rajinikanth அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
trichy surya அவர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அது வந்து உங்கள் தலைவரை ஏதாவது ஒரு விமர்சித்ததாகவும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி திருச்சியில் இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேரில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஏன் இந்த நாட்டில் கரு கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லையா? அவர் ஒரு கருத்து சொல்லக்கூடாதா?
கருத்து சொல்லலாம், கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பத்தொம்போது உட்பிரிவு ஏ ஒன்று ஏல தான் ரைட் டு எக்ஸ்பிரஷன், அதாவது கருத்து சுதந்திரத்தை பற்றி சொல்லுது. அதுலேயே பத்தொம்போது ஒன்று ஏ கருத்து சுதந்திரத்தை பற்றி சொன்னாலும் பத்தொம்போது உட்பிரிவு ரெண்டில் அந்த கருத்து சுதந்திரத்துக்கு சில வரைமுறைகள் இருக்குது, நிபந்தனைகள் இருக்குது. அந்த நிபந்தனைப்படி உங்களுடைய கருத்து மற்றவர்களுடைய உரிமையில் தலையிடக்கூடாது, மற்றவர்களை இழிவுபடுத்தக்கூடாது, மற்றவர்களுடைய வாழ்வை பாதிக்கக்கூடாது என்று அதுக்கு சில தடைகள் இருக்குது. அப்போ நீங்கள் பேசுகிறது தப்பு இல்லை, ஆனால் உங்களுடைய பேச்சு மற்றவர்களை புண்படுத்துவதோ அல்லது இந்த சமூகத்தில் ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துவதோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து உருவாக்குவதாக இருக்கக்கூடாது என்று அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது. இது சட்ட விளக்கம். அது அதை இதை விடுங்க. இப்போ திருச்சி சூர்யான்னு சொல்கிறீங்க. நானும் அவர் பேச்சை வந்து இப்போது இந்த சிக்கல்கள் வரும்போது தான் நேற்று தான் அதை கேட்டேன். முதல்ல அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முதுபெரும் தலைவராக இருக்கிற திருச்சி சிவா அவருடைய மகன் என்று சொல்கிறாங்க.
சிவா அவரோட மகன். ம்.
உண்மையிலே எனக்கு வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. ஒரு திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் என்று அழைக்கக்கூடிய வகையில் மதிக்கப்படக்கூடியவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள். பாராளுமன்றத்தில் அவர் எழுந்து பேசினால் ஒரு சிங்கம் கர்ஜிப்பதாக இருக்கும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு தனிநபர் மசோதாலாம் கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய கவனத்தை இந்த நாட்டில் ஈர்த்தவர். மிசா காலகட்டத்தில், எமர்ஜென்சி காலகட்டத்தில எல்லாம் வந்து அவர் சிறைப்படுத்தப்பட்டவர். ஒரு பெரிய வரலாற்றுக்கு, ஒரு தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர், சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர். அவருக்கு இப்படி ஒரு பிள்ளையா? ஒரு திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்த ஒரு தந்தைக்கு நான் சொல்லிடுறேன்,
இல்லை அவங்களோட இல்லை இல்லை அதான் சொல்கிறேனே, அவங்க அவங்க அவருக்கு ஒரு அவரோட கருத்துக்கோ இல்லை அவரோட கொள்கைக்கோ சித்தாந்தத்துக்கோ ஒரு மாற்று கருத்து இருக்கக்கூடாதா?
இருக்கலாம், இல்லை இருக்கலாம்.
மாற்று கொள்கை இருக்கக்கூடாதா? ஆ ஆ
ஆனால் இந்த நாட்டில் பெரியாரிய அம்பேத்கரிய சிந்தனை என்பது இங்கே வந்து புடம்போட்டு உருவாக்கப்பட்ட இந்த மண்ணில் அந்த களத்தில் ஒரு கள வீரராக இருந்த ஒருவர் தான் திருச்சி சிவா. அவருடைய மகன் இப்படி இருப்பது என்பது வேதனைக்குரிய ஒன்றாகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும். கருத்து எது வேணுமானாலும் வச்சுக்கிட்டோம். நீங்கள் இந்த திராவிட பூமியில் திராவிட கருத்தியலுக்கு எதிரான ஆரிய கருத்தியலை கொண்ட ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸோடு அந்த கட்சியில் உங்களால் பயணிக்க முடியும் என்று சொன்னால் நீங்கள் வந்து எப்படிப்பட்ட நபர்னு இந்த நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் எதுவும் வேறு வித்தியாசமான வார்த்தைகளை பயன்படுத்த விரும்பாதனால இவரை நான் நாகரிகமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். காரணம் என்னென்னா, இப்போ அவர் பேசுகிறாருங்க, எங்கள் தலைவரை பார்த்து பேசுகிறாரு. அதாவது எங்கள் தலை எங்களுடைய கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் திரு த சங்கத்தமிழர் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. ஏன் அந்த நேர்காணல் கூட சில கடுமையான சொற்களை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. அதை தான் அவர் சுட்டி காட்டி பேசுகிறாரு. ஏன் அவர் கொஞ்சம் கடுமையான சொற்களை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு நான் தேடி பார்க்கும் பொழுது, கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக திருச்சி சூர்யாங்கிற இந்த ஆள் ச சம்பந்தமே இல்லாமல் தேவையில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழரையும் மிக மிக மோசமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அதுவும் வன்மமான வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு. துப்பு இருக்கான்னு கேட்குறாரு, அருகதை இருக்கான்னு கேட்குறாரு, மான மரியாதை இருக்கா, மானங்கெட்டத்தனம் அப்படின்னு பேசுகிறாரு. எங்கள் தலைவரை பேசுவதற்கு தகுதி, எங்கள் தலைவருடைய நிலைப்பாடுகளை விமர்சிப்பதற்கான தகுதி surya போன்ற அற்பர்களுக்கு இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஏன் அவரு எங்கள் சங்கத்தமிழ வந்து ஏதோ பேசினாரு, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், வேண்டான்னு சொல்ல.
தலைவரை விமர்சிக்கிறதுக்கு
நீங்கள் வந்து சங்கத்தமிழ என்ன வந்து எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுறீங்கன்னு கேட்குறாரு. நான் வந்து சங்கத்தமிழன் வார்த்தை தடித்து இருக்கலாம், ஆனால் வந்து அதில் நியாயம் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். என்ன காரணம்னா, முதல்ல நீங்கள் திமுகவில் இருந்ததா சொல்கிறீங்க, அவங்க அப்பா கூடயே திமுகவில் இருந்ததா சொல்கிறீங்க. திமுகவுக்கு திராவிட கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கிற பிஜேபியில் போய் நீங்கள் வந்து இருக்கிறீங்க. அப்போ பிஜேபிக்கு போகிறதுக்கு உங்களை எது தூண்டியது? என்ன நீங்கள் எதிர்பார்த்து அங்கே போகிறீங்க? ஒருவேளை எங்கள் சங்கத்தமிழன் தோழர் சொன்ன மாதிரி அங்கே ஏதாவது எலும்பு துண்டு பெருசாக கிடைச்சதோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுது.
இல்லை இல்லை, எனக்கு அவர் மேலே எனக்கு எனக்கு ஒரு விமர்சனம் ஒன்று இருக்கு.
இல்லை இல்லை சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் எங்கே தோணுது.
எனக்கு ம்
அப்புறம் அங்கேருந்து வந்து எங்கே போகலாம் அப்படின்னு நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? கொள்கையா, பதவியா, அதிகாரமா, பணமா, என்ன? அது நல்லா புரியுது. கொள்கைன்னா உங்கள் அப்பா கொள்கைக்கு நீங்கள் இல்லை, உங்கள் அப்பாவுக்கே நீங்கள் கட்டுப்படாமல், உள்ள அப்பா வழியே வந்து நீங்கள் பின்பற்றாமல், உங்கள் அப்பாவுக்கே ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிற மகனாக நீங்கள் இருப்பதே ஒரு சாபக்கேடு. என்ன நீங்கள் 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 பதில் சொல்லுங்க.
ஒரு தந்தை அவர் ஒரு
அவர் பேசினாரு, அவருக்கு பதில் சொல்லுங்க. தேவையில்லாமல் எங்கள் தலைவரை வந்து இவ்வளவு மோசமாக விமர்சிக்கிற திமிர் எங்கிருந்து வந்தது? சரி, நீங்கள் விமர்சிக்கிறீங்க, ரைட்டு. சங்கத்தமிழன் வந்து எங்காவது சாதி பேரை குறிப்பிட்டாரா? இந்த சாதிக்காரர்கள் என்று பெருமை பேசினாரா?
இல்லை
இல்லை எங்கள் ஜாதி உங்களை சும்மா விடாதுன்னு சொன்னாரா? இல்லை சங்கத்தமிழன் என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரியுமா? முத இல்லை இந்த கட்சியில வந்து ஒரு சாதிக்காரவங்க தான் இருக்கிறாங்களா? இந்த கட்சி வந்து ஒரு பொது கட்சி என்பதை நீங்க பார்க்க மறுப்பதே உங்களை உங்களுடைய வந்து அழுக்கு மூளையை அல்லவா வெளிப்ப வெளிப்படுத்துது. சங்கத்தமிழ் எங்கேயுமே சாதியை பற்றி குறிப்பிடாத பொழுது நீங்கள் உங்களுக்கு பத்து பேர் வந்தால் எனக்கு பத்து பேர் வருவாங்க, உங்கள் ஜாதியை எங்கள் ஜாதியை போட்டு பார்த்துக்கலாமான்னு கேட்குறீங்கன்னு சொன்னால் அது எவ்வளவு வன்மம் பிடித்த வார்த்தை. இந்த வார்த்தை இந்த சமூகத்திலே சாதி மோதலை ஏற்படுத்துவதற்கான உள்நோக்கம் கொண்ட வார்த்தை. இந்த சமூகத்திலே சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற வார்த்தை, இரண்டு சமூகங்களுக்கு இடையே பகையை தூண்டுகிற வார்த்தை. ஆகவே அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிதான். இந்த நேர்காணலை, இந்த வந்து காணொலியை தமிழ்நாடு அரசும் பார்த்திருக்கும், தமிழ்நாடு காவல்துறையும் பார்த்திருக்கும், உளவுத்துறையும் பார்த்திருக்கும். இதுவரை ஏன் கைது பண்ணலைங்கிறத எங்க கேள்வியா இருக்கு. காவல்துறை, உளவுத்துறை இப்படி சாதிய வன்ம வன்மத்தை உமிழுகிற, சாதி மோதலை ஏற்படுத்துகிற நோக்கத்தோடு, உள்நோக்கத்தோடு ஒரு பகை உணர்ச்சியை தூண்டி இந்த சமூகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற, சாதி கலவரத்தை ஏற்படுத்துகிற நோக்கத்தோடு பேசிய திருச்சி சூர்யாவை ஏன் அவர் மீது வழக்கு போடவில்லை, ஏன் அவரை கைது செய்யவில்லை? சரி, இதுவரையும் போடல. இப்போ நேற்று எங்கள் புல்லட் லாரன்ஸ் மாவட்ட செயலாளர் திருச்சியில் மனு கொடுத்துருக்காரு, புகார் கொடுத்துருக்காரு. கைது பண்ணட்டும், வழக்கு போடட்டும். எங்க தலைவரை பற்றி பேசுவதற்கு trichy surya போன்ற ஒரு அரைகுறைகளுக்கு, அற்பர்களுக்கு, பதவியை தேடி அலைபவர்களுக்கு, ஆதாயத்தை தேடி ஒவ்வொரு கட்சியாக மாறுபவர்களுக்கு என்ன பேசுவதற்கு தகுதி இருக்கு, தராதரம் இருக்கு? ஒரு மூன்றாம் தர, ஒரு நான்காம் தர ஒரு நபரை போல பேசுறாருங்க அவரு. என்னங்க பேச்சு பேசுறாரு? எவ்வளவு வந்து பாருங்க. கருத்து சொல்லுங்க, வேண்டாம் நீங்க கேட்டீங்க கருத்து சுதந்திரம் இல்லையா? கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் தான் இருக்கு. கருத்து சொல்லுங்க, லாஜிக்கா பேசுங்க, அதெல்லாம் தப்புன்னு சொல்ல.
அதுக்கு கருத்து ஓகே, அது கருத்தில் சொல்கிறேன். இப்போ அவர் இந்த அவரே வந்து ஒரு நிலையான இடம் இல்லாமல் ஒரு இடமா தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு.
லாஜிக்கா
அவரை பொருள்படுத்தி அவருக்கு வந்து விளக்கம் கொடுக்கணுமா, அவருக்கு பதில் சொல்லணுமான்னு கேட்குறேன்.
நீங்க கேக்குறீங்க, நான் சொல்றேன். இல்ல தொடர்ச்சியா
என்ன என்ன சொல்கிறேங்க? இல்லை நான் சொல்கிறேன், இப்போ ஒரு வழக்காக இருக்கட்டும், இல்லை அவருக்கு பதில் கொடுக்குற மாதிரியான பேசுகிறதா இருக்கட்டும், அவர் ஏன் பொருட்படுத்துறீங்கன்ற.
இல்லைங்க. அவர் வந்து ஒரு ஒரு அறைக்குள்ள பேசலைங்க.
ம்
அவர் வந்து ஒரு யூடியூப்ல பேசி கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அதில் பார்த்துருக்காங்க, வியூவர்ஸ். நான் அதை பார்த்தேன். அப்படி இருக்கும்போது இந்த சமூகத்தில் எப்படிப்பட்ட கருத்தை விதைக்கிறார், எங்கள் தலைவரை பற்றி எவ்வளவு மோசமாக பேசுகிறார், ஒரு சாதி மோதலை தூ தூண்டுகிற ஒரு வார்த்தைகளை பேசுகிறார்.
ஆமாம்,
உன் சாதியை ப என் சாதியை நிறுத்திக்கலாமான்னு கேட்கிறாரு. இது தப்பு தானே? யார் பேசினா என்ன? அப்போ இது வந்து பொதுவெளியில் பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இந்த காணொலியை வந்து பார்க்குறாங்க, பார்த்துருக்குறாங்க. அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் மீது நாம் புகார் கொடுத்து தான் ஆகணும், நடவடிக்கை காவல்துறை எடுத்து தான் ஆகணும்.
கரெக்டாக தான். இப்போ அவர் மேலே எனக்கு ஒரு கூட ஒரு விமர்சனம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு தொலைக்காட்சியில் அவரே ஃபோன் பண்ணி நான் இந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு மாற போகிறேன், இதை ஒரு நியூஸாக போடுங்கன்னார். அவங்களும் அதை நம்பி அந்த நியூஸாக போட்டாங்க.
ம் ம்
ஆனால் அந்த கட்சி மாறலை. என்ன விளக்கம், ஏன் இந்த மாதிரி போட சொன்னீங்க, இது என்ன விளக்கம்னா எனக்கு அந்த கட்சியில் சேர்த்துக்கலன்னாரு. ம் சேர்த்துக்கலன்னாரு
சேர்த்துக்கலான்றதா? இவரே கட்சியை எந்த ஒரு நபரை என்னை கட்சியிலே சேர்த்துக்கலன்னு ஒரு சொல்கிற ஒரு ஆளை கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் இந்த ச
சேர்த்துக்கலன்னாரு. அவரே பேச திரும்ப பேசினாங்க, நான் இருக்கிற கட்சியிலேயே திரும்ப என்னை கம்பல் பண்ணி இந்த கட்சியை விட்டு போகிடாதேன்னு கெஞ்சினாங்கன்னு ஒரு ஒரு வார்த்தையும் சொன்னார். அதன் பிறகு வந்து அந்த க நான் போகிறதா இருந்த கட்சியில் சேர்த்துக்கலன்னு சொன்னார்.
அப்போ இவரை எப்படி சேர்த்துப்பாங்க?
ம்
நீ உங்களுடைய நீ உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குது? ஏங்க, திருச்சி சிவாவுக்கு மகனாக பிறந்து நீங்கள் வந்து பிஜேபியில் போய் போய் சேர்றீங்கன்னாவே நீங்கள் நம்பகத்தன்மையை இழந்துட்டீங்க இல்லைங்க.
நிச்சயமா
சமூக நீதிக்கு எதிராக இருக்கிற இந்த ம இங்கே மத வெறுப்பை, சாதி வெறுப்பை, வெறுப்புணர்வு, வெறுப்பு அரசியலை தூண்டுகிற ஒரு கட்சியில் போய் இருந்துக்கிட்டு நீங்கள் பேசுகிறதெல்லாம் வெறுப்பு அரசியல் தானே, சமூகத்தை பிளவுபடுத்த கருத்து தானே. இப்போ பேசியிருக்கிறது அதுதானே,
நிச்சயமா கரெக்டு.
இப்போ பேசியிருக்கிறது தானே. அப்போ அவர் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் தானே? எடுக்கலை. நாம் புகார் கொடுத்துருக்குறோம், எடுக்கும் தமிழ்நாடு அரசு காவல்துறை எடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமாக பட் அவர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ண வேண்டிய நபர் தான்றீங்க.
நிச்சயமாக வன்கொடுமை தடுப்பு சட்டம் மட்டுமல்ல, இவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ண வேண்டிய குற்றவாளி. ஏன் என்று கேட்டால் ஓஞ்சாதி ஆஞ்சாதி மோதி பார்த்துக்கலாம் என்று சொல்வது இங்கே இரண்டு சமூகங்களுக்கு இடையே பகையை மூட்டுவது, இரண்டு இங்கே சாதி கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான உள்நோக்கம் கொண்டது, சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்கான உள்நோக்கம் கொண்டது.
உள்
இப்படிப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் மட்டுமல்ல, குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி trichy surya. அந்த சூர்யாவை தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவர் அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று இந்த உங்களுடைய உங்கள் மூலமாக நான் வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
அடைப்பார். trichy surya பேசின அந்த வீடியோவில் கருத்தியலாக மோதுனா கருத்தியலாக தான் மோதணும், நான் சொல்கிற கருத்துக்கு எதிர்கருத்து தான் பேசணும்னு சொன்னார்னா அவரே தான் vck தலைவர் thirumavalavan அவரை பற்றி வந்து அவரோட பர்சனல் லைஃப் அட்டாக் பண்ணுற மாதிரி பேசியிருந்தார். அதாவது அவர் திருமணம் பண்ணாததை பற்றி கேவலமாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அது முழுமையாக பார்த்தீங்களா அந்த வீடியோ நீங்கள்?
நான் பார்த்தேன். அதாவது கருத்தியலாக இவர் என்ன பேசுகிறார், என்ன கருத்து இருக்குது இவர்கிட்ட? எல்லாம் குப்பையை வந்து பேசிக்கிட்டு அதுக்கு பேர் கருத்தியல்னு வேறு பேர் வச்சுக்கிட்டு திருச்சி சூர்யாவுடைய பேட்டிகளை நான் வந்து இந்த விஷயத்துக்கு பிறகு தான் சில விஷயங்களை பார்த்தேன். என்ன தான் பேசிகிட்டு இருக்காருன்னு முழுக்க முழுக்க வந்து ஒரு அற்பத்தனமான ஒரு தனிநபர் தாக்குதலையும் எந்த விதமான நாகரிகமற்ற ஒரு பேச்சை பேசுகிற ஒரு நான்காம் தர பேச்சா ஒரு சே ஒரு பேச்சை தான் அவர் வந்து பேசுகிறார். நீங்கள் கேட்குற மாதிரி தனிப்பட்ட ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது என்னென்னா, எங்க தலைவருடைய தியாகத்தை, எங்க தலைவர் இந்த ஒடுக்கப்பட்டு கிடக்கிற, இந்த சிதறடிக்கப்பட்டு கிடக்கிற, விளிம்பு நிலையில் கிடக்கிற அதிகாரத்தை வந்து கொஞ்சமும் நுகராத இந்த சமூகத்தை, உழைக்கும் மக்களை ஒன்று திரட்டி அமைப்பாக்கி அதிகாரப்படுத்துவதற்காக தன்னுடைய வாழ்க்கையே வந்து தியாகம் பண்ணியிருக்காரு. திருமணம் பண்ணி கொள்ளாம, குடும்பம் இல்லாம, வந்து ஒரு த நல்லது கெட்டதை வந்து பேச முடியாம, ஒரு வந்து ஒரு பர்சனல் ஷேரிங் எதுவுமே இல்லாம இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து தொண்டர்களோடும் கட்சி தோழர்களோடும் பொதுமக்களோடும் பிரச்சனைகளோடும் பொதுமக்கள் சொல்லுகிற கோரிக்கைகளை காது குத்து கேட்டோம். தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல், உணவு உண்றதுக்கு நேரம் இல்லாமல், கார்லேயே சாப்பிட்டுக்கிட்டு கார்லேயே தூங்கிக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு தியாக வாழ்க்கையை எனக்கு தெரிந்து சமீப காலத்திலே நிகழ்காலத்திலே எந்த ஒரு தலைவரும் இப்படிப்பட்ட ஒரு தியாக வாழ்க்கையை ஒரு இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களோடு உலர்கிற வாழ்க்கையை வாழ்ந்ததை நான் பார்க்கல. இவர் கேட்குறாரு, நீங்க கேட்ட கேள்வியை நான் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க
அவங்க அப்பா திருச்சி சிவா அவர்கள் அவரை பத்தி சொல்றாரு. எங்க அப்பா தங்க சங்கத்தமிழ ஏதோ வார்த்தை கேட்டதுக்காக ஒரு பதில் சொல்றேன்னு சொல்றாரு. எங்க அப்பா கல்யாணம் பண்ணி புள்ள பெத்துக்கிற துப்பு இருக்கு, மற்றவங்களுக்கு அது இருக்கா அப்படின்னு சொல்லி எங்க தலைவர் மக மறைமுகமாக கேட்கிறார். இந்த தியாகத்தை எங்க தலைவர் வந்து தெரிந்தே முடிவெடுத்து தீர்மானித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, இந்த வாழ்க்கையை இந்த மக்கள் இந்த மக்களுக்காக ஒப்படைக்க வேண்டும் என்று அறிவித்து அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த தியாகத்தை இது போன்ற அற்பர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள். என்ன திருமணம் பண்ணாமல் வந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்ந்துருக்கிறாங்க. எல்லாரும் என்ன தகுதி இல்லாமல் தான் திருமணம் பண்ணாமல் இருந்தாங்களா? vajubai திருமணம் பண்ணிக்கல, இவர் இந்த பிஜேபியிலே அவர் தகுதி இல்லாமல் தான் திருமணம் பண்ணிக்காமல் இருந்தாரா? இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி திருமணம் பண்ணாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. மாயாவதி திருமணம் பண்ணாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்துல் கலாம் வந்து திருமணம் பண்ணாம தான் வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறாரு.
அப்துல் கலாம் அவர்கள் திருமணம் தான் வாழ்ந்தாங்க.
இவங்க எல்லாருமே வந்து தகுதி இல்லாம திருமணம் பண்ணாம இருந்தாங்களா? இல்ல modi வந்து ஒரு மனைவி போன பிறகு இன்னைக்கு திருமணமே பண்ணிக்காம வந்து பல ஆண்டு காலம் வந்து இன்னைக்கு வந்து பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழ்றேன்னு சொன்னார, modi க்கு வந்து தகுதி இல்லையா?
இல்லை,
modi தகுதி இல்லாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட modi யை தான் நீ தலைமை ஏற்றுக்கிட்டு இருந்தீங்களா? ஐம்பத்தாறு இஞ்சி வச்சிருக்கேன்னு சொன்ன modi ஒரு ஆம்பளையா இல்லைங்கிறத தெரிஞ்சுதான் நீங்க தலைமை ஏற்றுக்கிட்டீங்களா? என்ன பேச்சு இதெல்லாம், அற்பத்தனமான பேச்சு. தமிழகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர், இந்த உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், கல்வி கிடைக்காத மக்களுக்கு கல்வி கண்ணை திறந்த கர்ம வீரர் kamarajar திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தார்.
அவரும்
இவர்கள்லாம் நான் தகுதி இல்லாம வந்து கல்யாணம் பண்ணிக்கலையா? என்ன பேச்சு பேசுறீங்க?
மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள், பெருந்தலைவர் அவர், மக்களுக்காக வாழ்ந்த தலைவர். அந்த மாதிரி ஆட்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்காம அவங்களோட கொள்கையிலையும் சித்தாந்தத்திலையும் உறுதியாக இருந்து மக்களை ஒரு
இதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு சூர்யாவுக்கு அறிவு இருந்தா ஏன் இப்படி பேச போறாரு அவர்? இதெல்லாம் ஒரு நாகரிகமான பேச்சா? இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் இவர்களெல்லாம் வந்து பேட்டி எடுக்கிறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? ஏய், நான் சொல்றேன் திருச்சி சூர்யாவை, உனக்கு நான் சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றது இது பன்னியும் நாயும் ஆடும் மாடும் கூட தான் வந்து புள்ள பெத்துக்குது.
குட்டி போடுது, பால் கொடுக்குது. ஏய், எது வந்து ஆண்மை தெரியுமா? அதெல்லாம் ஆண்மை கிடையாது. பன்னியும் தான் வந்து உறவு கொண்டு குட்டி போடுது, நாயும் தான் உறவு கொண்டு குட்டி போடுது. இதுக்கு பேர், இது எல்லாம் தான் செய்யறான், இதுக்கு பேர் ஆண்மை இல்லை. அத்தனை தகுதி இருந்தும், அத்தனை வந்து உடல் தகுதி, உள்ள தகுதி, அனைத்து தகுதியும் அனைத்து ஆண்மையும் இருந்தும் இந்த மக்களுக்காக தியாகம் செய்கிற அனைத்தையும் துறந்து அனைத்து உணர்வுகளையும் கட்டுப்படுத்தி கொண்டு இந்த மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கை ஒப்படைத்திருக்கிற இதுதான் ஆண்மை. இந்த ஆண்மைக்கு எவனாவது நிகர் நிற்க முடியுமா? உனக்கு ஆண்மை இருந்தா இப்படிப்பட்ட வாழ்க்கை நீ வாழ்வியா? ஆர்எஸ்எஸ்ல ஏழாயிரம் பேர் கல்யாணமே பண்ணிக்காம இன்னைக்கு வந்து அந்த ஆர்எஸ்எஸ் கொள்கையை பரப்புவதற்காக நாடு முழுவதும் வாழ்ந்துகிட்டு இருக்கானா? அவன் ஆண்மை இல்லாம தகுதி இல்லாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கானா? அல்லது ஆர்எஸ்எஸ் கொள்கையை இங்க வந்து பரப்பு பரப்புவதற்காக இங்க வந்து மனுவாதத்தை, சனாதன தர்மத்தை இங்கே மேன் வந்து நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலையா? அது தகுதி இல்லாம திருமணம் செய்திருக்கிறியா?
பேரை சொல்லி இல்லை இல்லை
இந்த மாதிரி கேள்வி, இப்படிப்பட்ட அற்பத்தனமான இந்த கேள்வியை கேட்கிற திருச்சி சூர்யாவை போன்றவர்கள் எல்லாம் ஒரு மனிதனாக மதிப்பதற்கே தகுதியற்றவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய தலைவருடைய தகுதி என்னன்னு உனக்கு தெரியுமா? எங்க தலைவரை புரிஞ்சுக்கிறதுக்கு பத்து பிஹெச்டி படிக்கணும். என்ன, அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் புரிந்து கொள்வதற்கு, அவருடைய அவருடைய நிலைப்பாட்டை புரிந்து கொள்வதற்கு, அவரை வந்து உணர்ந்து கொள்வதற்கு அவர் ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான எந்த ஒரு அருகதையுமற்ற தகுதியுமற்ற தற்குறி trichy surya போன்ற அற்பர்கள் இவர்கள் எங்கள் தலைவருடைய தியாகத்தை கொச்சைப்படுத்துவதை எப்படி நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியும்? ஏன் இந்த காவல்துறை இன்னும் நடவடிக்கை எடுக்கல என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அதனால தான் புகார் கொடுத்திருக்கிறோம். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த உங்கள் மூலமாக, இந்த நேர்காணல் மூலமாக நான் தமிழக அரசையும் காவல்துறையும் நான் வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் ஆக்சுவலாக வந்து அவர் வந்து நேரடியாக பேரை குறிப்பிடாமல் இந்த மாதிரி ஒரு தலைவர்கள்லாம் அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அவர் சார்ந்த கட்சியில் கூட அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காரு. இப்போ அவங்களையும் அவர் இப்படி தான் விமர்சனம் பண்ணுவாரா?
இல்லை, அதுதான், இதுதான் ஒரு தற்குறி, ஒரு வந்து ஒரு அறிவற்ற, ஒரு நாகரிகமற்ற அற்பத்தனமான ஒரு நபர் தான் surya என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள, இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவரே ப்ரூவ் பண்ணுறாருன்றாங்க. நிச்சயமாக அனுபவ ரீதியாக பல்வேறு விடயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.
நன்றி, நன்றி.
நன்றி.